அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான், இன்னக்க மையத்துன் ஓ இன்னகும் மையத்துன். நபியே, நீங்கள் ஒரு நாள் மரணமாவீர்கள், மக்களும் ஒரு நாள் மரணமாவார்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் உலகத்துல 3 வாழ்க்கை இருக்கு. ஒண்ணு ஆலமுல் அர்வாஹ், ஒண்ணு ஆரம்பத்துல ஆன்மா உலகம், அதுக்கு பிறகு உலகத்துல நம்ம வாழக்கூடிய உடலும் உயிரோடு வாழக்கூடிய ஒரு உலகம், அடுத்து மண்ணறையில ஒரு உடல் மட்டும் இருக்கும். இப்படி ஒரு 3 உலகத்தை ஒரு மனிதன் வாழ்க்கையில அனுபவிக்கிறான். அந்த மண்ணறை வாழ்க்கை வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. சில பேருக்கு பூங்கா வனமாக, சில பேருக்கு நரக படுகொலையாக. ஆக 10 பேர்களுடைய உடம்பை மண் சாப்பிடாது என்று அல்லாமா கல்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபுல சொல்லியிருப்பாங்க. ஒன்னாவது ஆலிம், ரெண்டாவது அல்லாஹ்வுக்காக போரில் ஈடுபடக்கூடிய போராளி, அதுல உயிர் துறந்தவர், அதுல கலந்துகிட்டவர். மூணாவது பாங்கு சொல்லக்கூடிய, ஐவேளை பாங்கு சொல்லக்கூடிய முஅத்தின். அடுத்து குர்ஆனை சுமந்த ஒரு ஹாஃபில். அடுத்து அல்லாஹ்வினால் வஹி இறக்கப்பட்டு இறை தூதர்களாக இருந்த நபிமார்கள். அதுபோல அல்லாஹ்வுடைய பாதையில வெட்டுப்பட்ட ஷஹீதுகள், தியாகிகள். அடுத்து ஒரு பெண் பிரசவ தீட்டிலே இறந்தித்த, குழந்தை பெற்று விட்டு பிரசவ தீட்டிலே இறந்த ஒரு பெண்மணி. அதுக்கு அடுத்து அநியாயமாக கொல்லப்பட்ட ஒரு படுகொலை செய்யப்பட்ட ஒரு கொலையாளி. என்ன, அதுக்கு அடுத்து யாருன்னு சொன்னா அஹ்லு சுன்னா, நபியுடைய வாழ்க்கையின்படி வாழ்க்கை வாழக்கூடிய அஹ்லு சுன்னாவுடைய மக்கள், சுன்னத்துல் ஜமாத்தினுடைய வாழக்கூடியவர்கள். அடுத்து வெள்ளிக்கிழமை யார் மரணிக்க கொள்ள இறந்தார்களோ இவர்கள். இந்த 10 பேர்களுக்கும் மண் அவருடைய உடம்பை சாப்பிடாது என்று அல்லாமா கல்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுவாங்க.